அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் வேலைவாய்ப்புகள் சம்மந்தமான பதிவுகளை நாம் தொடர்ந்து அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அதோடு மட்டும் இல்லாமல் நம்ம அப்லோட் பண்ணக்கூடிய அந்த ஒவ்வொரு வீடியோவிலையும் அதை பார்த்துட்டு நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணக்கூடியவங்க கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நம்ம முறையாக ரிப்ளை பண்ணிட்டே வரோம். அது எல்லாருக்குமே தெரியும். ஃபோன்லேயும் கேட்குறாங்க, வாட்ஸ்அப்பில், அப்புறம் நம்ம கமெண்ட்டில் எல்லாத்துக்கும் நம்ம ப்ராப்பராக ரிப்ளை பண்ணியிருக்கோம். ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு போன வாரம் நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இந்த மாதிரி municipal administration and water board டிபார்ட்மெண்ட்டில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு வேக்கண்ட்டு டோட்டலாக A E, J E, draughtsman, work supervisor இந்த மாதிரி போஸ்ட்டுக்கு கால்ஃபர் பண்ணியிருந்தாங்க. நம்ம அது ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோ போட்டோன்னே பார்த்தீங்கன்னா அதை பற்றி எல்லோரும் என்கிட்ட அதிகமான கேட்ட சந்தேகங்களையும் அவங்களுக்கு இன்னும் தேவையான விளக்கங்களையும் சொல்கிறது தான் இந்த வீடியோவுடைய முழுமையான ஒரு பதிவு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா எல்லோரும் ஃபஸ்ட்டு கேட்டது, சார் இந்த மாதிரி அண்ணா யூனிவர்சிட்டி மூலமாக அந்த எக்ஸாம் வைக்கிறாங்களா அப்படின்னா கிடையாது. இது அண்ணா யூனிவர்சிட்டியில் உள்ள அந்த எக்ஸாம் செல் மூலமாக இது வைக்கிறாங்க. இது வைக்கிறது யார் அப்படின்னா முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டு தான் இந்த எக்ஸாமை கண்டக்ட் பண்ணுறாங்க. ஆனால் அதுக்கு தேவையான அந்த எக்ஸாம் எப்படி நடத்துறது, கொஸ்டின் பேப்பரை ப்ரிப்பேர் பண்ணுறது, இது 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 வந்து அவங்க அண்ணா யூனிவர்சிட்டி மூலமாக வந்து அவங்க கொண்டு வராங்க. புரிஞ்சுங்களா? அதாவது இன்டர்வியூ ஆகட்டும் எக்ஸாம் ஆகட்டும் இந்த ப்ரொசீஜர் தான் வந்து அண்ணா யூனிவர்சிட்டி மூலமாக வந்து அவங்க வந்து கனெக்ட் பண்ணுறாங்க. ஸோ டிபார்ட்மெண்ட்டு தான் மெயின் இதுக்கு போஸ்டிங் அத்தாரிட்டி எல்லாமே. தென் அடுத்து என்ன அப்படின்னா இது டெம்ப்ரவரி ஜாப்பாக கன்ஃபார்ம் ஜாப்பானா இது முழுக்க முழுக்க கன்ஃபார்ம் ஜாப்பு தான், டெம்ப்ரவரி கிடையாது. இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தமிழில் வெளியிட்ட இந்த இந்த வேலைவாய்ப்பு அறிவிக்கையில் எங்கேயுமே வந்து டெம்ப்ரவரினே போட்டிருக்காது. சாரி, தற்காலிக அடிப்படையில்னே போட்டிருக்காது. தற்காலிக அடிப்படையில் போட்டால் தான் அது வந்து என்னது உங்களுக்கு தற்காலிக அடிப்படையில்னு விட கவர்மெண்ட்டில் வந்து ஒரு போஸ்ட்டு டெம்பரரியாக போடுறாங்கன்னா எப்படி போடுவாங்கன்னா ஒப்பந்தம்னு போடுவாங்க, ஒப்பந்த அடிப்படையில் அப்படின்னு போடுவாங்க. அப்படிங்கும்போது எந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒப்பந்த அடிப்படையில் போடவே இல்லை. ஸோ அது மட்டும் இல்லாமல் டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் அப்படின்னாலே அது வந்து கன்ஃபார்ம் போஸ்ட் தான். அப்போ அவங்களே கீழே பாருங்க கொடுத்துருப்பாங்க, காலியாக உள்ள கீழ்கண்ட அட்டவணையில் குறிப்பிடப்பட்டுள்ள பணியிடங்கள் இன சுழற்சி அடிப்படையில் நேரடி நியமனம் அப்படின்னாலே நேரடி நியமனம்னாலே அது வந்து கன்ஃபார்ம்டு போஸ்ட்டு தான் அர்த்தம்.
ஓகேங்களா? இல்லாட்டி என்ன போட்டிருப்பாங்கன்னா, என்ஹெச்எஸ்சி அடிப்படையில் ஒப்பந்த அடிப்படையில் பணி நியமனம் செய்யன்றிருப்பாங்க. ஒப்பந்த அடிப்படையில்னாலே அது டெம்ப்ரவரி ஜாப்பாக நம்ம கன்சிடர் பண்ணணும். இந்த மாதிரி டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் நேரடி நியமனம் அப்படின்னா அது வந்து கன்ஃபார்ம்டு போஸ்ட்டு. ஸோ நீங்கள் யாரும் ஒன்றும் அது ஃபீல் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ இது ஃபஸ்ட்டு. இன்னொன்று என்ன ப்ரூஃப் அப்படின்னா, அது கன்ஃபார்ம் போஸ்ட்டுங்கிறதுக்கு சம்பளத்தை பாருங்களேன். ஊதிய விகிதம் முப்பத்தி ஏழாயிரத்தி எழுநூறுலேருந்து ஒரு லட்சத்தி முப்பத்தேழாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற இந்த பே மேட்ரிக்ஸ் லெவல்லாம் கன்ஃபார்ம் போஸ்ட் தான் கொடுப்பாங்களே தவிர டெம்ப்ரவரி ஜாப்புக்கோ இல்லை ஒப்பந்த அடிப்படையில் ஜாப்புக்கோ தரமாட்டாங்க. அப்போ எப்படி இருக்கும்னா உங்களுக்கு முப்பத்தி ஏழாயிரம் ரூபா அப்படி மட்டும் தான் இருக்கும். ஒப்பந்த ஒப்பந்த அடிப்படையில்னால நீங்கள் வந்து ஒப்பந்த அடிப்படையில்னா டெம்பரரி ஜாப்பு. நீங்கள் கவர்மெண்ட்டில் டெம்பரரியாக ஒர்க் பண்ணக்கூடியவங்க எல்லாருடைய ஊதியமும் பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் இருபத்தையாயிரம் அப்படி தான் இருக்கும். இந்த மாதிரி முப்பத்தி ஏழு எழுநூறு முதல் ஒரு லட்சத்தி முப்பது முப்பதாயிரத்தி ஐநூறு பே மேட்ரிக்ஸ் லெவல் டுவெண்ட்டி அப்படின்னு எதுவுமே அங்கே இருக்காது. இது ஒரு மிக முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டிய பாயிண்ட். ஸோ டெம்ப்ரவரி டெம் கமெண்ட்லேயே இது இது டெம்ப்ரவரி தான் டெம்ப்ரவரி தாங்கிறாங்க. அதாவது என்னென்னா, நமக்கு தெரிஞ்ச ரெண்டு கருத்து என்னென்னா, டெம்ப்ரவரி ஜாப்னா வந்து கன்சாலிடேட்டட் அப்படின்னு போட்டிருப்பாங்க, ஒப்பந்த அடிப்படையில் தமிழில் போட்டிருப்பாங்க. அது தமிழில் இதில் போடவே இல்லை. இன்னொன்று என்ன போட்டிருக்காங்கன்னா, டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் நேரடி நியமனம்னாலே அது எப்போ இருக்கும்னா, பெரும்பாலும் நேரடி நேரடி நியமனம்னாலே அது அது கன்ஃபார்ம் ஜாப் தான். இது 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 ஒன்று. மூணாவது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சம்பளத்தை பார்த்திங்கன்னா தெரிஞ்சு போகும். ஸோ அதனால் இது டெம்ப்ரவரி ஜாப் கிடையாது, கன்ஃபார்ம்டு ஜாப். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஏஇக்கு என்ன கேட்பாங்க, அது நம்ம A E civil, A E mechanical, A E electrical வந்துட்டாங்க. ஸோ சிவில், மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கலுக்கு அந்தந்த படிப்பில் பிஇ முடிச்சிருக்கணும். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை ஏஇக்கு. அதுவே பார்த்திங்கன்னா ஜேஇன்னு வரும்போது அதுக்கு என்ன படி படிச்சிருக்கணும் அப்படின்னா, ஸோ ஜேஇக்கு வந்து டிப்ளமோ எலிஜிபிளா இல்லை பிஇ எலிஜிபிளாக கேட்குறாங்க. ஜேஇக்கு டிப்ளமோ எலிஜிபிள். ஆனால் இந்த கால்ஃபர் அவங்க வந்து டீட்டெயில் இதில் விடும்போது பிஇ முடித்தவங்களும் அப்ளை பண்ணலாம்னு சொன்னாலும் சொல்லலாம், இல்லை ஒன்லி டிப்ளமோ மட்டும் அப்ளை பண்ணணும்னு சொன்னாலும் சொல்லலாம், இல்லை டேரக்ட் பிஇ அப்ளை பண்ணலாம்னு சொல்லுவாங்களான்னு தெரியல. ஸோ நமக்கு வந்து A E civil, A E mechanical, A E எலக்ட்ரிக்கல்னால் கண்டிப்பாக அவங்க பிஇ முடிச்சுக்கணும். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. அந்த ஏஇ வேலைக்கு டிப்ளமோ முடித்தவங்க அப்ளை பண்ண முடியாது, டிப்ளமோ முடித்தவங்க அப்ளை பண்ண முடியாது, அது தெரியும் உங்களுக்கு. ஆனால் இந்த ஜேஇ வேலைக்கு டிப்ளமோ எலிஜிபிள் ஜேஇனாலே. ஸோ டிப்ளமோ முடித்தவங்களும் டிப்ளமோ ப்ளஸ் பிஇ முடித்தவங்களும் அப்ளை பண்ணலாம்னு சொல்கிறாங்களா, இல்லை டைரக்ட் பிஇ முடித்தவங்களும் இதுக்கு அப்ளை பண்ணலாம்னு சொல்கிறாங்களா, நமக்கு போக போக தான் தெரியும். அது எப்போன்னா அந்த டீட்டெயில் விடுறாங்களா அறிவிக்கை, அப்போ தான் தெரியும். அடுத்து என்ன அப்படின்னா இதனுடைய சிலபஸ் என்ன.
இந்த எக்ஸாம் வந்து வைக்கிறது யார் அப்படின்னா அண்ணா யூனிவர்சிட்டி மூலமாக கண்டக்ட் பண்ணுறாங்க. என்ன டிபார்ட்மெண்ட் அப்படின்னா முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன். அவங்க வந்து எக்ஸாமை வந்து கண்டக்ட் பண்ணுறதுக்கு அந்த எக்ஸாம் என்ன ப்ரொசீஜரோ அதை ஃபாலோ பண்ணுறதுக்கு தான் அண்ணா யூனிவர்சிட்டியில் போய் எக்ஸாம் வைக்கிறாங்க. ஸோ அண்ணா யூனிவர்சிட்டி முடிவு பண்ணுற சிலபஸ் தான் இது. அவங்க வந்து ஏஇ சிவில்னால் அதுக்கு எந்த மாதிரியான சிலபஸ் இருக்கணும், ஏஇ மெக்கானிக்கல், ஏஇ எலக்ட்ரிக்கல், இந்த மாதிரி ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் எந்த மாதிரியான சிலபஸ் கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ண முடிவு பண்ணி அவங்க ப்ரிப்பேர் பண்ணுவாங்க அந்த குழு. ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாலேயே நகராட்சி மாநகராட்சி பணியிடங்களில் காலியாக உள்ள பணியிடங்களை அண்ணா யூனிவர்சிட்டி மூலமாக எக்ஸாம் வைக்கிறதுக்கு வினாத்தாள் வந்து எடுக்கக்கூடிய இது ப்ராக்ரஸ் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு பேப்பர்லேயே ஒரு கட்டுரை வந்துச்சு, ஆர்டிக்கலே நம்ம கூட ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஸோ அதனால கவர்மெண்ட்டே வந்து ஜிஓவே போட்டுருச்சு, இந்த மாதிரி முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷனில் உள்ள வேக்கன்சியை வந்து நம்ம அண்ணா யூனிவர்சிட்டி மூலமாக எடுக்க போகிறாங்கன்னு. ஸோ அவங்க தனியாக வந்து சிலபஸை வந்து ஒன்று கிரியேட் பண்ணியிருப்பாங்க. ஏஇ சிவில் இந்த மாதிரி ஒவ்வொரு எக்ஸாமுக்கும் அந்தந்த இதுக்கு தகுந்தவாறு பாட பாடத்திட்டங்களை வந்து எடுத்து இந்நேரம் வச்சுருப்பாங்க. அது டிஎன்பிஎஸ்சியில் உள்ள ஏஇ சிவில் மாதிரி இருக்குமா, இல்லை அவங்களா இப்போ க்ரியேட் பண்ணுறாங்களான்னு நமக்கு தெரியும். நம்ம டிஎன்பிஎஸ்சிக்குன்னு ஒரு ஏஇ சிவில் சிலபஸ் இருக்குது, உங்களுக்கு தெரிஞ்ச நெட்டில் இருக்குது. அதை அப்படியே டிஎம் இவங்க ஃபாலோ பண்ணுறாங்களா, இல்லை அதுலேருந்து மாற்றம் கொண்டு வந்து புதுசாக சில இதெல்லாம் ஆட் பண்ணுறாங்களா அப்படின்னு நமக்கு போக போக தான் தெரியும். ஸோ சிலபஸ்ஸுங்கிறது அண்ணா யூனிவர்சிட்டி இப்போ கரண்ட்டில் வந்து அவங்க புதுசாக சிலபஸ் அவங்க எடுத்திருப்பாங்க. அதனால டிஎன்பிஎஸ்சியில் உள்ள ஏஇ சிலபஸ் இதுக்கு அப்ளிகபிள் ஆகுமானா கண்டிப்பாக தெரியாது. ஸோ இதுதான் வந்து ரியாலிட்டி. Then next என்ன அப்படின்னா நம்மளுடைய இந்த எக்ஸாம் பேட்டர்ன் சிலபஸ்லாம் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வைக்கிறாங்களா அப்படின்னா கிடையாது. இதுக்கு முன்னர், அதாவது இதுக்கு முன்னாலேயே பார்த்தீங்கன்னா சிஎம்டிஏல உள்ள சிவில் வேக்கன்சி எல்லாமே சிஎம்டிஏ இந்த மாதிரி வாட்ரு போர்டு, எல்சிடி போர்டு இந்த மாதிரி உள்ள வேக்கன்சி எல்லாம் எக்ஸாம் வச்சு க்ரியேட் பண்ணுறதுக்கு இதே மாதிரி பண்ணியிருக்காங்க பல முறை. ஸோ அண்ணா யூனிவர்சிட்டி மூலமாக இந்த மாதிரி தேர்வு முறைகளை வச்சு எக்ஸாம் இதுக்கு முன்னாலே எடுத்திருக்காங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு நல்ல வந்து அனுபவம் இருக்குது. அதனால் அவங்க டிஎன்பிஎஸ்சியோடைய ஏஇ சிலபஸை ஃபாலோ பண்ணணும்னு அவசியம் இல்லை. தனியாக அவங்களே வந்து சிலபஸை புதுசாக க்ரியேட் பண்ணுவாங்க. ஸோ டிஎன்பிஎஸ்சியில் உள்ள ஏஇ சிலபஸும் இங்கே உள்ள ஏஇ சிலபஸும் ஒரே மாதிரி இருக்க வாய்ப்புகள் மிக மிக குறைவு அப்படிங்கிறது தான், கொஞ்சமாக மாறி இருக்கும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கருத்து. ஸோ சிலபஸ்ஸு, பாடத்திட்டம், அப்புறம் வந்து இதுதான் வந்து இது உங்க புரியும்னு நினைக்கிறேன். Then next என்ன அப்படின்னா அப்புறம் எக்ஸாம் பார்த்தீங்கன்னா ஏன் இந்த மாதிரி paper one, paper two. Paper two வந்து முழுக்க முழுக்க குரூப் ஃபோர் லெவலில் உள்ளது தான். குரூப் ஃபோர் குரூப் ஃபோர்லலாம் தமிழ் சொல்லுவோம்ல, தமிழ் டெஸ்ட் வந்து கம்பல்சரி. அதில் பார்த்தீங்க அப்படின்னா டென்த்து லெவலில் இருக்கணும். பார்ட்டு பி வந்து ஜென்ரல் ஸ்டடீஸு, அது வந்து டிகிரி லெவலில் இருக்கும். இப்போ எஸ்எஸ்எல்சின்னா குரூப் ஃபோர்னால் டென்த் லெவலில் இருக்கும் அந்த இது பார்த்திங்கன்னா. ஸோ இது வந்து பார்ட்டு பி வந்து நமக்கு தெரியும் நார்மலாக உள்ளது தான். இந்த ஆப்டிடியூடு, மேக்ஸு, ஜிகே இந்த மாதிரி வர்றது தான். ஸோ அது முக்கியம் நமக்கு. ஸோ டிப்ளமோ லெவலாக இருந்தாலும் பிஇ லெவலாக இருந்தாலும் பார்ட்டு டூ பேப்பர் டூ வந்து சேம் தான். தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டும் அப்புறம் பார்ட் பி வந்து ஜென்ரல் ஸ்டடீஸ், இது வந்து மாறும். பிஇனா டிகிரி லெவலில் வரும், டிப்ளமோ டிப்ளமோனா டிப்ளமோ லெவலில் கேட்பாங்க, அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றும் கிடையாது. தென் அதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய பேப்பர் ஒன்றுக்கு தான் அவங்க சிலபஸ் தான் நம்ம இப்போ இப்போ நம்ம பேசியிருக்கோம். ஓகேங்களா? இது அடுத்து நான் முழுக்க முழுக்க என்னென்னா அப்படி அடுத்து இன்டர்வியூ வைப்பாங்க. எக்ஸாமு ப்ளஸ் இன்டர்வியூ, அப்புறம் தான் வந்து அவங்க போஸ்டிங் வந்து நமக்கு கொடுப்பாங்க. இது குறித்து டீட்டெயில்டாக வந்து அந்த இது லிங்க் வந்து இன்னும் ஓப்பன் ஆகலை. நீங்கள் போனால் தெரியும் உங்களுக்கு. இந்த டிஎன்எம்ஏடபிள்யூஎஸ் டாட் காமில் போனீங்கன்னா இந்த லிங்க் எதுவுமே இன்னும் வரையும் க்ரியேட் ஆகலை. ஏன் அப்படின்னா ஒம்பதாந்தேதி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ ஒம்பதாந்தேதியில் தான் இது வந்து அந்த இது வரும். ஸோ நான் பார்த்துக்கலாம். இன்னும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு இதுக்கு எக்ஸாம் ஃபீஸ் இருக்கும். இதுக்கு இதுக்கு வந்து எக்ஸாம் ஃபீஸ் இருக்கும். ஸோ நம்ம அதெல்லாம் பே பண்ணுற மாதிரி இருக்கும். எக்ஸாம் ஃபீஸ் வந்து இவங்க சொல்லவே இல்லை பாருங்கள். ஸோ எக்ஸாம் ஃபீஸ் இருக்கும், என்னென்ன சிலபஸ்ஸு. அப்புறம் இன்னொன்று மிக முக்கியமான என்னென்னா, இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு போஸ்ட்டு வந்து ஒவ்வொரு வாட்டர் போர்டு டிபார்ட்மெண்ட்டில், மெட்ரோ டிபார்ட்மெண்ட்டில் அப்படி தான் இருக்கே தவிர ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கு இருக்கும்ல, B C, M B C, B C Muslim, S C, S C A, S T, இந்த மாதிரி ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் எவ்வளோ வேக்கன்சின்னு பிரிக்கணும்ல, அதுதான் இன சுழற்சி அடிப்படையிலும்பாங்க. இன சுழற்சினா என்ன அர்த்தம்னா ஒவ்வொரு கம்யூனிட்டி வாரியாக ஒரு போஸ்டிங் போடணும். நீ எங்கள் நீ கவர்மெண்ட்டில் எந்த ஒரு போஸ்டிங் போட்டாலும் கண்டிப்பாக அது இடஒதுக்கீடு அடிப்படையில் தான் போடணும். அப்படிங்கும்போது இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு போஸ்ட்டில் எத்தனை போஸ்ட்டு பிசியில் இருக்குது, எத்தனை போஸ்ட்டு எம்பிசிக்கு, எத்தனை போஸ்ட்டு பிசி முஸ்லீமுக்கு, எத்தனை போஸ்ட்டு எஸ்சிஏவுக்கு, எஸ்டிக்கு. ஸோ இந்த மாதிரிலாம் தொழில் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா ஏஇ மாநகராட்சி ஒன் ஃபார்ட்டி சிக்ஸ் வேக்கன்சி இருக்குது டிஎம்ஏவில். இந்த ஒன் ஃபார்ட்டி சிக்ஸில் B C, M B C, S C, S T A, S C A, அப்புறம் நம்மளுடைய பிசி முஸ்லீம்ஸ் அந்த மாதிரி இருக்கணும்ல. அதை தான் இன சுழற்சி அடிப்படையில் கொடுப்பாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஸோ அந்த டீட்டெயிலெலாம் இனிமேல் தான் அவங்க விடுவாங்க. ஸோ இந்த நகராட்சி மாநகராட்சியில் உள்ள இந்த வேக்கன்சி எல்லாமே இதுவரைக்கும் யார் நடத்துனாங்க அப்படின்னா அந்தந்த டிபார்ட்மெண்ட்டே நடத்துனாங்க. அது எப்படி எப்படி பண்ணாங்கன்னா அப்படின்னா இதே மாதிரி சேம் அண்ணா பல்கலைக்கழகம் மூலமாக தேர்வு முறைகளை வகுத்து அவங்க தான் கொஸ்டின் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. அவங்க தான் எல்லாமே எக்ஸாம் எக்ஸாமு செக்ஷனு பூரா யாருன்னா அண்ணா பல்கலைக்கழகம் தான். போஸ்டிங் அத்தாரிட்டி தான் முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டு. அதனால் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு போஸ்ட்டுக்கான சிலபஸை தயாரிக்கிறதும் எக்ஸாம் த எக்ஸாம் கொஸ்டின் தயாரிக்கிறதும் எல்லாமே அண்ணா பல்கலைக்கழகம் தான். இதுக்கு நோட்ஸ் எங்கே போகிறது அப்படின்னா நோட்ஸை பற்றி பெரிய பிரச்சனையே இல்லை. நம்ம நம்ம வந்து ஏற்கனவே நம்ம ஜேடிஓக்கு ஜேடிஓக்கு சர்வேயருக்கு கொடுத்த மாதிரி இதுக்கு நம்ம கிடச்சா ஃப்ரீயாக கொடுத்துடலாம். அதை யாரும் ஒன்றும் ஃபீல் பண்ண வேணாம். ஸோ என்கிட்ட கேட்ட சந்தேகங்கள் இதுதான். இது டெம்பரரி ஜாப்பாக கன்ஃபார்மாக அதுக்கு நம்ம ஆன்சர் பண்ணியாச்சு. சிலபஸ்ஸு எப்படி இருக்கும் சொல்லியாச்சு. ஏற்கனவே இந்த மாதிரி எக்ஸாம் வச்சுருக்காங்களா அதுக்கும் சொல்லியாச்சு. அப்புறம் வந்து கன்ஃபார்ம் என்ன என்ன சுழற்சின்னு என்ன அர்த்தம்னா என்ன சுழற்சி அப்படின்னா கம்யூனிவல் கம்யூனிவல் ரொட்டேஷன் படி தான் போடுவாங்க. அடுத்து என்னன்னா இந்த எக்ஸாம் வந்து இன்டர்வியூ இருக்குது கண்டிப்பாக. சரி, இது வந்து இன்னொன்று என்ன அப்படின்னா இந்த எக்ஸாம் எல்லாமே ப்ராப்பராக கவர்மெண்ட்டில் அப்ரூவ் வாங்கி தான் பண்ணுறாங்க. நிறையா பேர் வந்து கமெண்டில் கேட்டாங்க, இல்லை எல்லா போஸ்ட்டுமே டிஎன்பிஎஸ்சியில் தான் கால்ஃபர் பண்ணணும்னு சொன்னாங்க, அப்படி இருக்கும்போது எதுக்காக இதை மட்டும் தனியாக வைக்கிறாங்க அப்படின்னு ஒருத்தர் பல மாதிரி கருத்தை பதி ஷேர் பண்ணாங்க. ஆனால் நீங்கள் எதையுமே உண்மை நம்பாதீங்க. ஏன் அப்படின்னா இது எல்லாமே அஃபீஷியலாக கன்ஃபார்மாக கவர்மெண்ட்டில் ப்ராப்பராக அப்ரூவ் வாங்கி தான் பண்ணுறாங்க. அப்படிங்கும்போது இதில் தவறு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இன்னொன்று என்ன அப்படின்னா இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு போஸ்ட்டுமே நகராட்சி மாநகராட்சியில் உள்ள ஏஇ ஜேஇ அப்புறம் அதில் அதில் உள்ள போஸ்ட் எல்லாமே பெரிய பெரிய போஸ்ட். அப்படிங்கும்போது இந்த எக்ஸாமுக்கு ப்ராப்பராக அவங்க அண்ணா யூனிவர்சிட்டி மூலமாக ப்ரிப்பேர் பண்ணி வைக்கும்போது அதுக்கு பிறகு வந்து இன்டர்வியூ இருக்குது. ஸோ ரெண்டு ஸோ இது இந்த ரெண்டு பிரிவுகளுக்கு அடி ரெண்டு பிரிவுகளை தாண்டி மூணாவது என்ன அப்படின்னா இந்த எக்ஸாமை வந்து டிஎன்பிஎஸ்சி வைக்கணும்னு சொல்லி ஏற்கனவே வந்து ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க. அதாவது காமனாக அனைத்து தேர்வுகளும் டிஎன்பிஎஸ்சிக்குள்ள தான் கொண்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அதை ஆனால் வந்து அந்த இதை வந்து இவங்க ஃபாலோ பண்ணலை அப்படின்னு எல்லாமே கேட்குறாங்க. அப்படி கிடையாது. இவங்க இந்த எக்ஸாமை வந்து தனியாக கால்ஃபர் பண்ணுறதுக்கு கவர்மெண்ட்டில் அப்ரூவ் வாங்கியிருக்காங்க. அது குறித்த ஒரு இதை நான் உங்களுக்கு இப்போ காட்டுறேன், நீங்கள் பாருங்கள்.
இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது தான் நம்மளுடைய நான் சொன்ன அரசு ஆணைன்னு சொல்லி அந்த அரசு ஆணை. இது இந்த அரசு ஆணையை வெளியிட்டது யார் அப்படின்னா Municipal Administration and Water Supply Department, G O number நூற்றி நாற்பத்தி நாலு. வெளியான டேட் வந்து பதினாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. அது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, filling up of vacancies, appointment to the entry level post in municipalities. அதை செலெக்ஷன் ப்ரொசீஜர் என்ன பண்ணணும், எப்படி ஆர்டர் ரிசீவ் பண்ணுறது, அதை குறித்தான ஒரு இதுதான் வெளியிட்டிருக்காங்க. அப்போ இவங்களுடைய இது என்னது அப்படின்னா, இந்த டைரக்டர் ஆஃப் முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, sent proposal for prescribing procedure for selection candidate to appointment in entry level post in municipalities. Municipal அட்மினிஸ்ட்ரேஷனில் இவ்வளோ வேக்கண்ட் இருக்குது, அதை வந்து எப்படி செலக்ட் பண்ணலாம், அந்த கேண்டிடேட்டை எப்படி அப்பாயிண்ட் பண்ணுறதுங்கிறத அவர் ப்ரப்போசலை வந்து கவர்மெண்ட்டுக்கு அவர் அனுப்பிச்சிருக்காரு. ஸோ அதை வந்து கவர்மெண்ட்டு டீட்டெயில்டாக வந்து இது பண்ணி கேர்ஃபுல்லாக இந்த ப்ரப்போசலை, அவர் அனுப்பிச்ச ப்ரப்போசலை கேர்ஃபுல்லாக வந்து எக்ஸாமின் பண்ணி முனிசிபல் டேரக்டருக்கு வந்து அவங்க வந்து அட்மிட் பண்ணுறாங்க. என்ன சொல்கிறாங்க, பெர்மிட் பண்ணுறாங்க. என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, Director of Municipal Administration to conduct competitive examination followed by personal interview through Anna University Chennai for the selection of candidate to appointment in entry level post in municipalities. அப்படிங்கும்போது municipal corporation, municipal councils and town panchayat, ஓகேங்களா, நான் ப்ரொவின்சியலி ஸ்டாஃப். இப்போ என்னென்னா, இது வந்து மெட்ராஸில் மட்டும்தான் வேலையாங்கிறாங்க, சென்னையில் மட்டும் வேலை கிடையாது. முனிசிபாலிட்டிஸில் கார்பரேஷனில் உள்ள உள்ள வேலைவாய்ப்பு தான் இது. ஸோ அதனால் வந்து சென்னை மெட்ரோவில் வரக்கூடிய வாட்டர் சப்ளை மட்டும் தான் அந்த இதில் ஏரியாவில் போஸ்டிங் போடுவாங்க. மற்றபடி கார்பரேஷன், முனிசிபல் கவுன்சில்ஸில் உள்ள வேக்கண்ட்லாம் தமிழ்நாட்டில் உள்ள எங்கே வேணால் அவங்க போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ அதனால் என்ன அப்படின்னா, இந்த அரசு ஆணை வெளியிட்டிருக்காங்க. ஸோ ஒரு அரசு ஆணை வெளியிடுறாங்க அப்படின்னா அது புதிய பணியிடத்தை, புதிய போஸ்ட்டை க்ரியேட் பண்ணுறதுக்கு தான் விட்டுருக்காங்க. இது பெர்மனண்ட் ஜாபுக்கான ஜாபுக்காக மட்டும்தான் ஜியோ விடுவாங்க. தற்காலிகமான ஜாபுக்கெல்லாம் கவர்மெண்ட்டு வந்து ஜியோ விடணும்னு அவசியம் கிடையாது. ஸோ ஞாபகம் வச்சுங்க. அதனால் நீங்கள் வந்து கவர்மெண்ட் வந்து எல்லா எக்ஸாமையும் வந்து டிஎன்பிஎஸ்சிலாம் வரணும்னு சொன்னாங்க. இப்போ டிஎன்பிஎஸ்சியில் விட விடாமல் தனியாக எக்ஸாம் வைக்கிறாங்க. அதனால் இது அப்படி ஆக்கும் இப்படி ஆக்கும் அப்படின்லாம் பல பேர் பேசும்போது நம்ம வந்து இந்த மாதிரி கவர்மெண்ட்டு இதுக்கு தனியாக ஆணை விட்டுருக்காங்க, ஜியோ விட்டுருக்காங்களே.
ஸோ இதுக்கு இந்த முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷனில் உள்ள வேக்கன்சியை தனியாக வந்து எக்ஸாம் வைக்கலாம்னு சொல்லி ஜிஓ விட்டு தான் அந்த எக்ஸாம் வைக்கிறாங்க. இந்த ஜிஓவை பேஸ் பண்ணி தான் அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, விட்டுருக்காங்க அந்த அறிக்கையை. அதனால் இது வந்து ப்ராப்பராக நடக்குது. நீங்கள் யாரும் எதை பற்றியும் ஒன்று ஃபீல் பண்ண தேவையில்லை. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு போஸ்ட்டுக்கு என்ன சிலபஸோ என்ன எக்ஸாமோ நீங்கள் அதை ப்ரிப்பேராக ஃபாலோ பண்ணுங்கள். அதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். தேவையில்லைனா மனசை போட்டு குழப்பாதீங்க. அந்த சிலபஸ் என்னன்னு சொல்லிட்டேன். சிலபஸ் என்னது, டிஎன்பிஎஸ்சி ஏஐ சிலபஸ் மாதிரி இருக்காது, கொஞ்சம் மாறு மாற்றத்துக்கு உட்பட்டதாக இருக்கும். எல்லாமே ஃபுல்லாக கொஞ்சமாவது மாறும். அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா நீங்கள் வந்து வெயிட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு ஒம்பதாந்தேதி அதுக்குள்ளேயே டீட்டெயிலாக வந்து அந்த அறிவிப்பை வெளியிட்டுருவாங்க. நம்ம வீடியோ போடலாம். எவ் இது இதை அப்ளை பண்ணக்கூடிய ஏஜு, கம்யூனிட்டி ரொட்டே கம்யூனிட்டியோட ரொட்டேஷன், சிலபஸ்ஸு, இது எல்லாமே ப்ராப்பராக விட்டுருவாங்க. எக்ஸாம் ஃபீஸ் எவ்வளவுன்னு. அதனால் அதிகமாக என்கிட்ட என்கிட்ட கேட்ட டவுட்டுக்கும் அவங்களுக்கு தேவையான இன்னும் விளக்கங்களை தான் நான் இப்போ ரிப்ளை பண்ணியிருக்கோம். ஸோ மேற்கொண்டு உங்கள் டவுட் இருந்தாலும் நீங்கள் கேளுங்க, நம்ம ரிப்ளை பண்ணுவோம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் ஃப்ரீயாக இருங்க. Thank you.